அரசமரத்தின் உச்சிக்கிளையில் உட்கார்ந்து கொண்டிருந்த குயில் உடல் சிலிர்த்து முதற் குரல் கொடுத்தது. காவிரியில் உள்ள வாளை மீன்கள் துள்ளி சிறிது தூரம் எதிர்நீச்சல் போட்டுவிட்டு பிறகு மல்லாந்து புரண்டு ஆற்றோடு போயின. கரையோரத் தென்னைகளில் குறுகி அமர்ந்திருந்த நாரைகள் இந்த துள்ளலை கவனித்து கொண்டன. நீர்வரத்து அதிகரிப்பதை உணர்ந்து கொண்டன. குயில் மறுமுறை கூவும்போது கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயருக்கு விழிப்பு ஏற்பட்டது. மனம் விழித்து கொண்டாலும் கண் விழிக்காது அவர் வெறுமனே படுத்திருந்தார். புத்தி இன்னும் தெளிவாகட்டும் என்று காத்திருந்தார். வெகுது அமைதியாய் விழித்து கொண்ட மனதால் உலகை உணரத் தொடங்கினார். அன்றைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒவ்வொன்றாய் அவருக்கு ஞாபகம் வந்தன. எழுந்து உட்கார்ந்தார். இரண்டு கைகளையும் பரபரவென்று தேய்த்து முகத்திற்கு எதிரே விரித்தார். தலைக்கு பின்னிருந்த ஒற்றை அகல் விளக்கு வெளிச்சத்தில் உள்ளங்கை ரேகைகள் தெளிவாய் தெரிந்தன. ரேகையை பார்த்த நேரம் மனதில் சிலவை தோன்றும். எந்த காரணமின்றி சிலவை தோன்றும். அன்று அப்போது கடும் மழை என்று தோன்றியது. காவிரியில் வெள்ளம் என்கிற எண்ணம் வந்தது. தடுப்புக்கு ஆயிரம் பேர் என்ற சிந்தனை ஓடிற்று. பனந்தொண்டங்கள் பதினாறாயிரம் என்ற ஓலை நறுக்கு எழுதுவதாய் ஒரு எண்ணம் வந்தது. அவர் கைகளால் முகத்தை துடைத்து கொண்டார். வலப்பக்கம் திரும்பி வெள்ளிச் சொம்பில் நிறைந்திருந்த காவிரி ஜலத்தை வேகமாக குடித்தார். அவருடைய பெரிய வயிறு சிறியதாய் சப்தமிட்டது. காவிரி அவரை காற்று அவரை மீறி ஏப்பமாய் வெளியே வந்தது. நீர் குடித்த சில்லிப்பால் வீட்டின் பின்புறம் போக வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது.